நம்ம பேங்க் nifty க்கு வந்துட்டோம். இன்னைக்கு பேங்க் nifty பொறுத்த வரைக்கும் பிரமாதமான ஒரு ரெக்கவரி கூட நம்ம இங்க பார்க்க முடிகிறது. ஓகே, இதை நம்ம முதல்ல அவலி சார்ட்ல போய் பார்க்கலாம் இன்னையோட நிலவரம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ பிரமாதமான recovery, what a beautiful recovery. Hmm so இது வந்து ஒரு தப்பு தப்பு ட்ரேடு. இது வந்து பிரமாதமான ரெக்கவரின்னு என்னால் எடுத்துக்க முடியல. இந்த இடத்துல வந்த ட்ரேடு வந்து ஒரு தப்பு ட்ரேடாகவே எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இதுதான் பாட்டம் இப்போதைக்கு, இதுதான் bottom. So twenty four thousand தான் பாட்டம், அதை எடுத்துக்கலாம். ஸோ மேலே இப்போதைக்கு இந்த டேவோட ஹை resistance இருக்கிறதையும் பார்க்குறோம். So twenty four thousand three twenty, twenty four thousand அதனோட ரேஞ்சு தான் முந்நூறு பாயிண்ட் ரேஞ்சில் இருக்கு. நம்ம இன்னைக்கு கொடுத்தது நல்ல லாபம் கொடுத்துருக்கான்றதையும் ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னைக்கு நம்ம கொடுத்துருக்கிற பேங்க் nifty நிலவரம் என்னன்னு பார்த்துட்றேன். ஸ்பாட்லைட் ப்ரோல இன்னைக்கு பேங்க் nifty க்கு என்ன கொடுத்துருக்கோன்னு பார்க்கலாம். நேற்றுக்கு நல்ல லாபம் bank Nifty twenty four thousand six fifty நல்லா உடச்சி ஃபோர் தேர்ட்டிக்கு வந்து இரநூறு பாயிண்ட்டுக்கு மேலே இறங்கியிருக்கு. இன்னைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா twenty four thousand four hundred கீழே நம்ம ஷார்ட். அப்போ twenty four thousand four hundred அப்படின்னு சொல்லும்போது நமக்கு இந்த எல்லை தான் வரும். ஆனால் ஒரு கேப் டவுனுக்கு வந்தாச்சு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட். இது வந்து நம்ம ஸ்பாட்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். நான் வேணா அதை futures க்கு மாற்றி பார்க்குறேன். பேங்க் nifty அதை எடுத்துக்கிறேன் நான். ஓகே, ஸோ futures பேங்க் nifty யை பார்த்துடலாம். ஏன்னா பாண்டியப்ப சார், மோகன்குமார் சார்லாம் நிறைய ட்ரேட் பண்ணுறீங்கன்றனால நான் எடுத்துக்கிறேன். ஓகே, நமக்கு இந்த லோவர் டாப் ஃபார்மேஷன் இந்த பாட்டம் உடைக்கிறது twenty four seven fifty seven twenty four thousand seven forty கீழே ஸ்ட்ராங் ஃபால்ன்றது நமக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு, அது நடந்தாச்சு. இப்போ support சோனுக்கு கிட்ட வந்து அது திரும்ப ஆரம்பிச்சிருக்கிறத பார்க்குறோம். ஸோ இதை நான் உங்களுக்கு மீண்டும் அவளி சாட்டா மேலே மாத்துறேன். ஓகே, ஸோ எந்த அளவுக்கு இறங்குச்சோ அது ரீபவுண்ட் ஆகி முழுவதுமாக கவர் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியில் இருக்கு. Okay, there is a strong recovery. Bank Nifty பொறுத்த வரைக்கும் very big strong recovery. So இப்போதைக்கு இதை நான் எப்படி யோசிக்கிறேன் அப்படின்னு சொன்னா twenty four thousand four fifty இதான் வந்து அதனுடைய இப்போதைக்கு resistance ஜோன். ஒருவேளை நாளைக்கு ட்ரேட் பண்றதுக்கு இதை எப்படி யோசிக்கலாம் அப்படின்னு கூட பார்க்கலாம். ஓகே, So twenty four thousand maybe four டுவெண்ட்டின்னு வச்சுக்கலாம். இந்த இடம் தான் resistance இல்லையா இருக்கு, four ten four twenty. So இப்போ நான் நாளைக்கு ட்ரேட் பண்ணுற பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்ல போகிறேன். Futures bank Nifty resistance twenty four thousand four twenty, அதனுடைய support ஜோன் அப்படின்னு எடுத்தோம்னா so twenty four thousand three hundred. Okay, so இதுதான் இதனுடைய எல்லை. ஒரு பிக் பிக்சர் பார்க்குறதாக இருந்தால் இப்போ இங்கே ரெக்கவரி ஆகும்போது அதனுடைய நகர்வு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு லோவர் பாட்டம் ஃபார்ம் ஆகி வந்தாச்சு இல்லையா? ஸோ இந்த இறக்கத்தினுடைய ஏற்றம் வரலாம். இந்த இறக்கத்தினுடைய ஏற்றம் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து அது எங்கே இறங்கியிருக்கு, இருபத்தி நாலாயிரத்துக்கிட்ட இறங்கியிருக்கு இல்லையா? அப்போ இருபத்தி அஞ்சாயிரத்துல இருந்து இருபத்தி நாலாயிரம்னா எவ்வளோ, ஆயிரம் பாயிண்ட். ஆயிரத்துல ஒரு ஒன் தேர்டுன்னு எடுத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அந்த இருபத்தி நாலாயிரம் அப்படின்றத வைக்கும்போது ஒன் தேர்டுன்றது இப்போ அந்த இடத்துக்கு வந்துடும். Twenty four thousand three thirty அதான் ஒன் தேர்ட் வந்து. ஹாஃப்னு வைக்கும்போது ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லையா? ஸோ இப்போ twenty four thousand five hundred five fifty இந்த ரேஞ்சு தான் அடுத்த கட்டமான முக்கியமான resistance ரேஞ்ச். பிக் பிக்சரை பொறுத்த வரைக்கும் பிக் பிக்சர் அப்படின்னு சொல்றோம்னா futures bank Nifty big picture அப்படின்னு சொல்றதா இருந்தா strong resistance twenty four thousand five hundred five fifteen கூட வச்சுக்கலாம் நம்ம. ஃபைவ் ஃபிஃப்டி தான் ஸ்ட்ராங் resistance லெவல். ஸோ அதை உடைச்சிடுச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஏற்றம் வரலாம். ஓகே, ஸோ இதான் வந்து இப்போதைக்கு நம்ம பேங்க் nifty பற்றி பொதுவாக சொல்றது. பிக் பிக்சர் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் நம்ம பார்க்குறோம். பிக் பிக்சர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் twenty four thousand three fifty range I feel தான் crucial. Twenty four thousand three fifty crucial. ஆனாலும் கூட அது இப்போதைக்கு க்ளோஸ் நான் support நான் ஏற்கனவே இங்கே கொடுத்துருக்குறேன். இந்த க்ளோஸ் support அப்படின்றத நான் இங்கே கொடுத்துருக்குறேன். So twenty four three hundred, ஆமாம் டுவெண்ட்டி ஃபோர் த்ரீ ஹண்ட்ரட் தான் இப்போதைக்கு அதனுடைய support ஜோன், முக்கியமான support zone. Okay, twenty four three hundred. So இதை கீழே உடைக்கும் போது அடுத்த கட்டமாக பார்க்கும்போது இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி த்ரீ எயிட் ஹண்ட்ரட் அப்படின்ற பல இடத்துல நோக்கி வரலாம். ஐநூறு புள்ளி இறக்கம் வரலாம். இந்த லோ உடைக்கும் போது ஐநூறு புள்ளி வரைக்கும் இறக்கம் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஓகேவா? பேங்க் nifty கிளியரா இருக்கா?